வணக்கம் நண்பர்களே. இந்த தேநீர் நேரத்தில் உங்களை சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுடைய அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் வந்து நேற்று முகநூல் பக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிற போது இந்த புகைப்படம் என் கண்ணில் பட்டது. ஆகவே இந்த புகைப்படத்தை தயாரித்து அளித்த அவர்களுக்கு முதல்ல நன்றி. தற்காலிக சுகத்திற்காக எதிர்காலத்தின் படிகளை எரித்து விடாதீர்கள் அப்படின்னு இந்த புகைப்படத்தை பாருங்களேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் இதாகவும் இருந்தது எனக்கு. ஏன்னா இவ்வளவு அழகாக ஒரு ஓவியர் வந்து இதை விட சிறப்பாக வந்து சொல்லிவிட முடியாது. ஒரு குறியீடாக பாருங்களேன், ஒரு பெரிய ஏணிப்படி இருக்குது, அது மேலே போகுது, அதனுடைய ஆனால் அது ஏறக்கூடிய அதை எல்லாத்தையும் உடைச்சி போட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். இதுதான் அந்த படம். அதில் வாசகம் அழகாக சொல்லுது பாருங்கள், தற்காலிக சுகத்திற்காக எதிர்காலத்தின் படிகளை எரித்து விடாதீர்கள். எவ்வளோ அருமையான விஷயம் பாருங்களேன். நான் அடிக்கடி ஒரு விஷயத்தை நினச்சி பார்த்துப்பேன். வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஒன்று மகிழ்ச்சி தருவது, இன்னொன்று மேன்மையை தருவது. நம்மில் பெரும்பாலும் பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த மகிழ்ச்சி தருகிற விஷயத்தை நோக்கி தான் ஓடுறாங்க. அந்த நேரம் சுகம், அது தற்காலிகமானது அப்படின்னு சொல்கிற அந்த, அல்லது சிற்றின்பம்னு சொல்லக்கூட சொல்லலாம். அது மகிழ்ச்சி தரும் அந்த நேரத்துக்கு. ஒரு சினிமா பார்க்க போகிறது, நண்பர்களோடு சேர்ந்து அரட்டை அடிக்கிறது, செல்லு பார்க்கறது, நேரத்தை எப்படியோ வீணடிப்பது, ப எந்த விதமான பொழுதை போக்குவது, இதெல்லாம் மகிழ்ச்சி தரும். அந்த நேரத்துக்கு மகிழ்ச்சியாக இருக்குமே தவிர, ஆனால் நம்முடைய வாழ்வினுடைய மேன்மைக்கு உதவாது. இன்னொரு ஒரு வகையினர் இருக்காங்க. அவங்க எப்பயுமே வாழ்வினுடைய மகிழ்ச்சியை ரொம்ப தேடி போகாமல் வாழ்க்கையினுடைய மேன்மையை நோக்கியே நகர்ந்து கொண்டிருப்பாங்க. அப்படி நகர்கிறவர்கள் தான் நிறைய சாதனைகளை படைக்கிறாங்க. அவங்க வந்து பல மணி நேரம் படிப்பாங்க, பல மணி நேரம் அல்லது இசை வாசிப்பாங்க, பல மணி நேரம் அவங்க வந்து விளையாட்டில் கவனம் செலுத்துவாங்க. இப்படி பல தங்களுடைய நேரங்களை அதிக நேரம் தன்னுடைய இலக்கை நோக்கி அந்த வெற்றிக்காக உழைத்து கொண்டே இருக்கிறவர்கள், அவங்க மேன்மையை நோக்கி உழைப்பு உழைப்பவர்கள். இந்த ரெண்டு வகை தான் உலகத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்மில் பெரும்பாலோர் நம்முடைய எதிர்காலத்தை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் இப்போ இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களில், நம்முடைய ச சின்ன சின்ன சந்தோஷங்களில் கவனத்தை செலுத்தி நம்முடைய நேரங்களை வீணடித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த படம் ரொம்ப அருமையாக வெளிக்காட்டியிருக்கிறது, ரொம்ப அருமையாக குறியீடாக வெளிக்காட்டியிருக்கிறது. ஆகவே இது ரொம்ப ரொம்ப யோசிக்க வைத்த ஒரு ஓவியம். இதற்கு அந்த ஓவியத்தை வரைந்தவர்கள், அதை வெளியிட்டவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் சொல்லிக் கொள்கிறேன். நாம் இதை பற்றி யோசிப்போம். எதிர்காலத்தை வந்து பயனுள்ளதாக மேன்மையுள்ளதாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சில மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லது சுகம்னு சொல்லக்கூடிய அந்த சில விஷயங்களை வந்து நம்ம விட்டு கொடுக்க தான் வேணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வரலாறு சொல்லிக்கொண்டே இருக்கிறது, பல மனிதர்களுடைய வாழ்க்கை சொல்லிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.